அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கன்னி ராசிக்கு 2025 எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னாக்க ஜென்ம கேது 7ஆம் இடத்துல ராகு, இதுதான் மிகப்பெரிய பாதிப்பு கொடுத்துட்டு இருக்கிறதே. இந்த 2025ல மே 18ஆம் தேதியில இருந்து இது விலகிடுது. இந்த கேது ராசிக்கு 12ஆம் பாவகத்துக்கும் ராகு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கும் வந்துடுது. அதுல இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் குறையும். நினைக்கவும் முடியாம மறக்கவும் முடியாம சில உறவுகள் இருக்கும். அதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் அவங்களாலே கூட ஏற்படுத்திட்டு இருக்கும். அல்லது ஏதோ ஒரு வகையில உடல்நல தொந்தரவு, இந்த மாதிரி பண விஷயம், அல்லது ஒரு நெருங்கிய உறவுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கேது வந்து ஜென்ம கேதுவா இருந்து உங்களுக்கு நஷ்டத்தையும் பண நஷ்டத்தையும் அதே போல ஹெல்த் இஷ்யூஸையும் குறிப்பா அந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. அதாவது பிபி லெவல் இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த எதுலயும் ஒரு பதட்டப்படக்கூடாது, எதுலயும் ஒரு அவசரப்படக்கூடாது, என்ன ஆயிடுமோ ஏதாயிடுமோன்னு பயப்படக்கூடாது. அதுக்குதான் நம்ம என்ன செய்யறது, என்ன பரிகாரம் பண்றது அப்படின்ற விஷயம் வந்து முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். பரிகாரம்ன்றதை விட நம்ம வாழ்வியல் நடைமுறைகளை கொஞ்சம் மாத்திக்கிட்டா கூட நன்மைகளை கொடுக்கும். குறிப்பா நிறைய என்டர்டைன்மெண்ட்ல ஈடுபடுங்க. ரெக்ரியேஷன், நம்ம லைஃப்ல வந்து ரெக்ரியேஷன்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கம், ரெக்ரியேஷன், அதாவது ஹாப்பியா இருக்கிறது, டிராவல் பண்றது, விருப்பப்பட்ட இடத்துக்கு போறது, விருப்பப்பட்ட விஷயத்தை செய்யறது, அதன் மூலம் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கலாம். அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு குறைக்கும் போது எக்ஸ்ட்ரா அந்த தேவையற்ற எக்ஸ்பென்சஸ்லாம் உங்களுக்கு இல்லை. இந்த ஜனவரி மாசத்துல இருந்து மே மாசம் வரலுமே பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். குறிப்பா மன அழுத்தம் இருக்கும். அதன் பிறகு இந்த சனி பகவானை பொறுத்தவரை ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்துருது. ஏறத்தாழ மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து 7ஆம் இடத்துல சனி. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு 3 மாசம் கொஞ்சம் டஃபா இருக்கும் லைஃப், மே வரலும். ஏன்னா சனியும் ராகும் அந்த இடத்துல சேருது. அதனால உறவுகள் வகையில, குறிப்பா கணவன் மனைவி உறவுகள் வகையில ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அதாவது நினைக்கவும் முடியல, மறக்கவும் முடியல. சிலரை நினைச்சாலையும் மன வருத்தம், நினைச்சாலையும் டென்ஷன் ஆகுது, மறந்துட்டாலையும் இருக்க முடியல. அது மாதிரி சில பேர்கிட்ட ஓப்பனா பேசவும் முடியல, சண்டை போடவும் முடியல, அல்லது அதை மனசுலயே வச்சுக்கிட்டு பொறுமையா சகிப்பு தன்மையோட இருக்கவும் முடியல அப்படின்ற நிலைமை உங்களுக்கு அப் டு மே மாசம் வரலும் இருக்கு. அதை நான் இங்க குறிப்பிடுறேன். சோ அப்போ நீங்க அந்த டிப்ரெஷன், உங்க உடம்புல டிப்ரெஷனை கூட்டம், அதுதான் வெளியே எதையும் வெளிப்படையாகவும் சொல்ல முடியல, அதே போல மனசுக்குள்ளாரே வச்சுக்கவும் முடியல. ஒரு புழுங்குறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி புழுங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி ராகு சேர்க்கை 7ஆம் இடத்துல ஏற்படுறதுனால ஃப்ரம் மார்ச்னா 29ஆம் தேதியிலிருந்து அப் டு மே மாசம் வரலும் நீங்க வந்து கேர்ஃபுல்லா இருக்கும் எல்லா விஷயத்திலையும். குறிப்பா நண்பர்கள் சொல்றாங்கன்ட்டு நீங்க வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ அல்லது அவங்க சொல்ற திட்டங்கள்லயோ நீங்க முதலீடு பண்றீங்க அல்லது ஒரு கூட்டு தொழில் செய்றீங்கன்னா உங்களுக்கு நஷ்டங்கள் உறுதியாக ஏற்படும்.
அதே போல நல்லா பழகிட்டு இருக்கிற நண்பர்களாகட்டும், அல்லது நல்லா பழகிட்டு இருக்கிற உறவுகளாகட்டும், அல்லது காதலியாகட்டும் காதலனாகட்டும், உங்களை விட்டு இந்த நேரத்துல சற்று விலகி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனா வருத்தப்படாதீங்க, மீண்டும் வருவாங்க. ஆஃப்டர் the மே மாசத்துக்கு பின்னாடி உங்களை பிடிச்ச ஒரு கர்மா விலகியது. ஏன்னா இந்த கேதுவை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து விலகுனாக்க உங்களுடைய கர்மா கழியுதுன்னு அர்த்தம். சனி எப்படி ஏழரை சனி வந்து போனா ஒரு கர்மா கழியுதோ அதே மாதிரிதான் இந்த ஜென்ம கேது என்பதும். எதிர்பாராத கஷ்டங்கள், எதிர்பாராத நஷ்டங்கள், எதிர்பாராத பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். அதை நீங்க இறை வழிபாட்டோடையும் நம்மளுடைய வாழ்வியல் நடைமுறைகளோடையும் மாத்திக்கிட்டு அதை சமாளிச்சிட்டீங்கன்னாக்க ஏற்கனவே செய்த கர்மா, ஒரு பாவ கர்மா உங்களை விட்டு விலகியது, பிடித்தது தொலைந்தது அப்படின்னு அர்த்தம். அதன் பிறகு உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும், மெச்சூரிட்டி கிடைக்கும், கடவுளுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு இருக்கும். அதன் மூலம் நீங்க என்ன பண்ணலாம், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்கு, புதிய முயற்சிகள்லாம் நிறையவே செய்வீங்க, ஒரு தெளிவு இருக்கும். முக்கியமா எதன் மேலெல்லாம் இப்போ அதிகமாக பற்று வைக்கிறீங்களோ அந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு அதுதான் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். பிள்ளைங்க மேல ரொம்ப பாசம் வைக்கிறீங்கன்னா பிள்ளைங்களாலேயே மன வருத்தம், பிள்ளைங்களாலேயே பிரச்சனை வரும். வாழ்க்கை துணைவர் மேல ரொம்ப பாசமும் அன்பு வைக்கிறீங்க, அவங்களுக்காகவே வாழலாம்னு பிளான் பண்றீங்கன்னா அவங்களாலேயே உங்களுக்கு பிரச்சனை, அவங்களோட சண்டை வரும், பிரச்சனைகளாகவே இருந்துட்டு இருக்கும், அதுவே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு இருக்கும். அதே போலதான் பணத்தின் மேல நீங்க பின்னாடி ஓடுனீங்கன்னா பணம் சம்பாதிக்கணும்னு அந்த பணமே உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். அதனால எதன் மேலுமே ஒரு பற்று இல்லாமல் எது நமக்கு கிடைச்சிருக்கோ அதை சந்தோஷமா ஏத்துக்கிற, எது போகுதோ அதையும் சந்தோஷமா ஏத்துக்கிற. எல்லாம் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையிலேயே கிடைக்கிறதும் போகிறதும். இதுல வந்து நடுவுல நம்ம எந்த இதுவும் செய்ய கிடையாது. நம்ம ஏற்கனவே விதைத்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆத்மா அதற்காகவே பிறவி எடுத்ததுதான். அதை அனுபவிக்கணும் இல்லையா? நம்ம செஞ்ச கர்மா, பாவ கர்மாவை இந்த ஜென்மத்துல கஷ்டப்பட்டு அனுபவிக்கணும். அந்த அனுபவமான காலகட்டம் தான் இந்த ராகு கேது ஜென்ம கேதுவாகவும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது. சரி, பாசிட்டிவான விஷயம் தான் என்னவா இருக்கு அப்படின்னாக்க, குறிப்பா பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்க ராசிக்கு 10ஆம் பாவகத்துக்கு வந்துடும் மே மாசத்துல இருந்து. 10ல வந்து குரு இருக்கும் போது மேக்சிமம் உங்களுக்கு இந்த மே மாதம் அரசு பணியில இருக்கீங்க, பிரைவேட் வேலையில இருக்கிறீங்களுக்கெல்லாம் ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை கிடைக்கும், வேலையில உயர் பதவி கூட போகும். ஆனா எந்த வேலை கிடைச்சாலும் அதுல ஒரு திருப்தியின்மை தான் இருக்கும். 10ல் குரு பதவி பறி போகுமா அப்படின்னு நம்ம ஏற்கனவே பல ராசிகளுக்கு சொல்லியிருக்கிற. இப்ப வந்து 10ஆம் பாவகத்துக்கு குரு வராரு இந்த மே மாசத்துல இருந்து, பதவியில் மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க செய்யக்கூடிய வேலையில ஒண்ணு உயர் பதவிக்கு போவீங்க, அல்லது அந்த நிறுவன மாற்றம் ஏற்படும். ஆனா எங்க போனாலையும் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அந்த வேலை உங்களுக்கு திருப்தியின்மையை கொடுக்கும். மதிப்பு மரியாதை இருந்தாலும் திருப்தியின்மையை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் செய்ய தூண்டும் கூட்டாளிகள் வருவார்கள், அவர்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க, அதை போகாதீங்க. ஏழாம் இடத்துல இந்த ராகு சனி சேர்க்கை மே மாசம் வரலும் கஷ்டங்கள் தான். எதுவுமே கொஞ்சம் முயற்சி எல்லாம் தடையாதான் இருக்கும். சந்திக்கக்கூடிய நபர்களால டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை நிறையவே இருக்கும். பெரிய திட்டங்கள், பெரிய முதலீடுகள் இந்த நேரத்துல செய்ய வேண்டாம். அதாவது பெருசா அசட் வாங்குறது, விற்கிறது, பெரிய லெவல்ல ஈடுபட வேணாம். இந்த குறிப்பா மார்ச்ல இருந்து மே வரலும் இந்த 2 மாசம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க. வாழ்க்கை துணைவரின் உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் மே வரலும் கொஞ்சம் நிறையவே இருக்கும். அல்லது வாழ்க்கை துணைவர் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படும், அல்லது வாழ்க்கை துணைவருக்கு உங்களால வந்து பண நஷ்டங்கள் ஏற்படலாம். அதனால நீங்க உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும் நீங்களும். அதே போல வாழ்க்கை துணைவரின் உடல்நலத்திலும் கவனம் செலுத்திக்கணும். கொஞ்சம் சமாதான கொடி காட்டிடுறது நல்லது. அப்புறம் இந்த சனி வந்து 7ஆம் இடத்துல வந்து என்னதான் செய்யும் அப்படின்னா, சனியோட பார்வையில் ராசிக்கு விழுது இல்லையா? அப்போ ராசிக்கு விழும்போது தொழில் ரீதியான பயணங்கள், அலைச்சல்கள் இருக்கும். அடுத்தது குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது புதிய உறவுகள் கூட சில நேரங்கள்ல எக்ஸ்ட்ரா அஃபயர்ஸ் மாதிரி கூட சில பேருக்குலாம் வரும். இங்கதான் நீங்க கவனமா இருக்கணும். இந்த எதிர்பாலினர்கிட்ட கவனமா இருக்கணும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு எதிர்பாலினுடைய நட்போ காதலோ ஏற்படுது அப்படின்னா அவர்களால உங்களுக்கு மன வருத்தம் வருது, அல்லது குடும்ப வாழ்க்கையிலையும் சில பிரச்சனைகள் வருதுன்றதை நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். அதே போல அதை தவிர்க்கிறது நல்லது. அதாவது 7ஆம் இடத்துல சனி இருக்கும்போது திக்பலம், பணம் வரும். ஆனா 6 கூடியவன் 7ஆம் இடத்துல இருக்கும்போது வாழ்க்கை துணை ஒரு வகையில சில பிரச்சனைகள், அவர்களுடைய உறவுகள் வகையில கூட சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸோ எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் வருதுன்னாக அதுல கவனமா இருங்க. அதுக்கான வாய்ப்பு மிக அதிகம் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு வந்து தேவையற்ற நபர்களுடைய அறிமுகத்தை கொடுப்பாங்க. அப்படி வயதானவர்களாக இருக்காங்க அல்லது எங்கேஜா இருக்காங்கன்னாக்க சப்போஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் எல்லாம் வராம ஒரு தேவையில்லாத ஒரு புதிய நபர் அறிமுகம் ஆவாங்க. அவங்களால ஏதோ ஒரு வகையில மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை வரும். அது வந்து ஆணாக இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். பட் அவங்களால வந்து தேவையில்லாத பண நஷ்டமோ மன கஷ்டமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களாக கூட பாத்தீங்கன்னாக்க இந்த சக மாணவர்களால டிஸ்டர்பன்ஸ் ஆகுவாங்க, சில பிரச்சனைக்கு உள்ளாகலாம். ஊர் மாற்றம் ஏற்பட்டு படிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். கல்வியில சற்று மந்தத்தன்மை ஏற்படும். ஆனாலும் கடுமையாக கான்சென்ட்ரேட் பண்ணி முயற்சி பண்ணி படிச்சீங்கன்னா நல்லாவே முன்னேற்றங்கள் உண்டு. 10ல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு விரும்பிய கோர்ஸை சேர வைப்பார். 4ஆம் இடத்தை குரு பார்க்கும். 4ஆம் இடத்தை குரு பார்க்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு மே மாசத்துக்கு மேலதான் ஒன்றும் பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ வந்து நீங்க ஒரு புதிய கோர்ஸ் சேர போறது அடுத்த அகடமிக் இயர்ல அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். நீட் எக்ஸாமே எழுதுறீங்கன்னா கூட அதுல சக்சஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்ப பாத்தீங்கன்னா 10ல இருக்கக்கூடிய குரு பொறுத்தவரையில 4ஆம் இடத்தை பாக்குறதுனால மே மாசத்துக்கு மேல ஜூன்ல இருந்து நீங்க வந்து வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். அது சுப செலவுகாக ஏற்படும். ஒண்ணு புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்போ அல்லது புதிய வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்போ சில பேருக்கு ஏற்படும். கிரக பிரவேசம் செஞ்சு மே மாசத்துக்கு மேல நீங்க புதிய வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல இல்லத்தில் சுப நிகழ்ச்சி, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்லாம் அப்ப கைகூடி வரும், திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா மறுமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலை விஷயமா உங்களுக்கு மே மாசத்துக்கு மேலதான் மாற்றம் வருது. அப்ப நீங்க சேஞ்ச் பண்ணலாம். அது வரல இருக்கிற வேலையிலேயே இருக்கிறது நல்லது. மே மாசத்துக்கு மேல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்பு போகலாம். வேலை இல்லாதவங்க இப்ப கூட தேடலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. வேலை இல்லாதவங்க தேடுங்க, அது மேக்சிமம் கிடைக்கும். இந்த மாதம் கூட நம்ம சொல்லியிருக்கிறேன். ஆனா இருக்கிற வேலையில கொஞ்சம் டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்குன்னா மாத்தாதீங்க இப்போதைக்கு. அது ஆட்டோமேட்டிக்காவே மே மாசம் ஒரு புதிய வாய்ப்பு வந்து நீங்க மாறக்கூடிய சூழ்நிலை வரும். அல்லது இருக்கிற இடத்துலயே கூட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க வேலையை விட்டுறீங்கன்னா பழைய இடத்துலயே கூட உங்களுக்கு கூப்பிடறதுக்கும் சான்சஸ் இருக்கு. சோ அப்போ 6 மாசம் முதல் பகுதி 2025 கடினமான காலகட்டம் தான். இரண்டாவது பகுதி வெற்றி அடையும் காலகட்டம் தான். யாரை மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ, மறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கிறீங்களோ, அதெல்லாம் மறந்துட்டு சில பேர் புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமும் இந்த 2025 தான் இருக்கு. சோ இந்த 2025 ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஜனவரில இருந்து மே மாசம் வரலும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் தான் இருக்கு. அதற்கு இறை வழிபாடை ஃபாலோ பண்ணணும். நடைமுறை வாழ்க்கையை கொஞ்சம் மாத்திக்கணும். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஹாப்பியா இருக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணணும். எது போனாலும் கவலைப்படாம இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. மே மாசத்துக்கு மேல ஜூன்ல இருந்து அப் டு டிசம்பர் வரலும் நீங்க நினைக்கிறது நடக்கும், வெற்றி உண்டு. ஆனாலும் சனி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராம பாத்துக்கணும். வாழ்க்கை துணைவரோட ஒற்றுமையா இருந்தா கூட வாழ்க்கை துணைவரின் உறவுகள் வகையில சில சங்கடங்கள், பிரச்சனைகள் வரலாம். சற்று தள்ளி இருப்பது அவர்களுடன் நல்லது. சக பணியாளர்களால சில பிரச்சனைகள் வரலாம். அதனால அந்த சக பணியாளர்கிட்ட தன்னுடைய பர்சனல்லாம் சொல்லிட்டு ஒரு நேரத்துல அவங்களால சில பிரச்சனைகள் அனுபவிக்க கூடாது. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்றது நல்லது. அதே போல 7ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பணத்தை கொடுப்பாரு. பண வரவுலாம் நல்லாவே இருக்கும். செலவுகள் வந்து சுப செலவுகளாக ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு ஏற்படும். மே வரலும் உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் வரும். அதற்கு கொஞ்சம் நீங்க தான தர்மம் செஞ்சிடலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த ஹாப்பினஸ், ரெக்ரியேஷன், என்டர்டைன்மெண்ட் கொஞ்சம் செலவு பண்ணிடுங்க. ஆட்டோமேட்டிக்கா இது கொஞ்சம் குறையும். அதே போல 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பயணங்களை ஏற்படுத்துவார். நிறைய டிராவல் பண்ண வைப்பார். தொழில் காரணமாக கூட வேற ஒரு ஊருக்கு போக வைக்குவாரு. வேற ஒரு இடத்துல வேலை கிடைச்சு நீங்க போகக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த இடமாற்றம் வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா மே மாசத்துல இருந்து. சோ அப்போ நீங்க என்ன பண்ணணும்னாக்க எங்க போனாலும் வாழ்க்கை துணைவரை கூட்டிகிட்டே போயிடுங்க. பிரிஞ்சு இருந்தா அதுவும் பிரச்சனை ஆகும். ஏன்னா 2.5 வருஷம் சனி 7ல தான் இருக்கிறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கல்கள் வரும் குடும்ப வாழ்க்கையில. அதனால எங்க போனாலையும் வீடும் ஷிஃப்ட் பண்ணி குடும்பமும் அங்கேயே கிளம்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டரா இருக்கும். இந்த ராகு 6ஆம் இடத்துலயும் கேது வந்து 12ஆம் பாவகத்திலே இருக்கிறது.
ஆன்மீக பயணங்கள்லாம் நிறைய போயிட்டு வருவீங்க. அதே போல ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்க வழக்குகள் இருக்கீங்க, போட்டித் தேர்வு எழுதுறீங்க, அரசு பணிக்காக முயற்சி பண்றவங்களுக்கு எல்லாம் வெற்றி உண்டு. உங்க ஜாதகத்திலையும் அரசு பணிக்கு போறதுக்கான பிராப்தம் இருக்குன்னா வேலை விஷயமா நல்ல ஒரு வாய்ப்புக்கெல்லாம் உங்களுக்கு புதிதாகவே கிடைக்கும். ஜூன் மாசத்துல இருந்து சொல்றேன். இந்த 2025 பொறுத்தவரை எந்தெந்த தொழில்லாம் சிறப்பா இருக்கும், எந்தெந்த தொழில் இருக்கிறவங்களான்னாக்க ஆசிரியர் பணி, அரசு பணியில் இருப்பவங்க, வாக்கால் பிழைக்கக்கூடியவர்கள், கடை வச்சிருக்கீங்க, சேல்ஸ் பண்றீங்க, மார்க்கெட் பண்றீங்கன்னா அவர்களுக்கு மீடியா சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். விவசாயம், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள் விற்கிறது, அந்த மாதிரியான தொழில், கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருப்பவர், நிர்வாகத்தில் அக்கவுண்ட்ஸ் ஆடிட்டிங்கில் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றங்கள் உண்டு. பேங்கிங்கில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள்லாம் வரும், பதவி உயர்வுலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் வந்து பிற்பகுதியிலிருந்து நல்லா இருக்குங்க, பிரச்சனை கிடையாது. இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் எதுன்னா பழனி முருகனை கும்பிட்டு வாங்க, வேற எதுவுமே வேண்டாம். முருகன் வழிபாடு சிறப்பை கொடுக்கும். சில கஷ்டங்கள் வருதுன்னாக்க அப் டு நீங்க மே மாசம் வரலும் நீங்க என்ன பண்ணீங்கன்னா துர்க்கை அம்பாளுக்கு ஒரு எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்க ராகு காலத்துல. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.